அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். அடியேன் நாகராஜன் அபிராமி அந்தாதியின் எண்பத்தி எட்டாவது பாடலுக்கு விளக்கம் கூற வந்திருக்கிறேன். அபிராமி பட்டருக்கு தாம் இவ்வளவு பாடியும் புகழ்ந்தும் அன்னையை அடிபற்றியும் அன்னையை தொழுதும் அவருக்கு தன் மீது தன்னை முழுமையாக அன்னை ஏற்றுக்கொண்டாலோ என்ற ஐயம் அவ்வப்போது எழுகிறது. அதனாலேயே உன்னையே எல்லாம் என்று நான் சரணடைந்து விட்டேன் அம்மா, அப்படி இருந்தும் நீ என்னை முழுதாக தடுத்தாட்கொள்ளவில்லை என்றால் உனது பக்தருக்குள் நான் நல்ல பக்தன் இல்லையோ? உனது அடியார்களுக்குள் நான் தரமானவன் இல்லையோ? இவன் தரம் குறைந்தவன் என்று நீ என்னை தட்டு தள்ளிவிட்டு விடலாகாது என்று இறைஞ்சுகிறவாறு இந்த பாடலை அமைந்திருக்கிறார் அமைத்திருக்கிறார். பாடலை படிப்போம். பரம் என்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவனின்று தள்ளத்தகாது தரியலர்தம் புறமன்று எரியும் பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. பரம் என்று உன்னை அடைந்தேன் என்று சொல்லும்போது தமியேனும் உன் பக்தருக்குள் உன்னையே கதி என்று அடைந்தேன், உன் பக்தர்களின் நடுவில் இழிந்தவனான நானும் உன்னையே கதி என்று அடைந்து விட்டேன். தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது, அதாவது தகுதி இல்லாதவன் இவன் என்று எண்ணி இழிந்தவனாக என்னை தள்ளாதே. தரியலர்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய என்று சொல்லும்போது தகாதவற்றை செய்த திரிபுராசுரர்களின் முப்புறங்களும் எரியும்படி மேருமலையை வில்லாக ஏந்திய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் என்று கூறும்போது தாமரை மலரில் பிறந்த பிரம்மனின் ஐந்தாவது தலையை சினம் கொண்டு அறுத்த கையை உடையவனான சிவபெருமானின் இடப்பாகம் சிறந்தவளே, இடப்பாகத்தில் நீங்காமல் நிலை பெற்றவளே. தகாதன செய்த திரிபுராசுரர்களை கொன்றவனும் தகாதன பேசிய பிரம்மனின் ஐந்தாவது தலைவை தலையை அறுத்தவனுமாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் சிறந்து விளங்கும் நீயும் இவன் தகாதன செய்தவன் என்று என்னை எண்ணி பக்தருக்குள் இருக்க தகுதி இல்லாதவன் என்று கூறி தள்ளிவிடக்கூடாது அம்மா, நானும் உன்னையே கதி என்று அடைந்து விட்டேன் என்று கூறுகிறார் இந்த பாடலில்.
மேலும் ஈருயிர் ஓருடல் என்று உலக வழக்கில் ஒற்றுமையை குறிக்கச் சொல்லுவார்கள். ஆனால் இங்கேயோ ஒரே உடலில் ஒரு பக்கம் ஐயனும் ஒரு பக்கம் அம்மையுமாக காட்சி தருகிறார்கள். ஐயனோ மகா கோபி, கோபத்துக்கு உரியவன், தகுதியில்லாதவன் என்று யாரையாவது கண்டுவிட்டால் உடனே தண்டிக்காமல் விடமாட்டான். அப்படிப்பட்டவனை சரணடைந்தாலும் நான் செய்த குற்றங்களை மனதில் கொண்டு என்னை தண்டித்து விடுவான் என்று, அன்னையே நான் உன்னை சரணடைந்தேன், ஆனால் நீயோ அவன் உடலில் ஒரு பாகத்தில் சிறப்பாக விளங்குகிறாய், நீயும் அவனைப் போலவே தகுதியில்லாதவர்களை தண்டித்து விடுவாயோ? அன்னையே அப்படி நீ செய்யக்கூடாது, உன்னை அன்றி மற்றொரு கதி எனக்கு இல்லை என்று நான் உன்னையே எப்போதோ அடைந்து விட்டேன் என்கிறார். தரியலர் என்று தகாதன செய்த திரிபுச திரிபுரர்களை குறிக்கிறார் பட்டர். மேருமலையை வில்லாக கொண்டு திரிபுர அசுரருடன் போருக்கு சென்றதனால் பொறுப்பு வில் வாங்கிய என்றார் பட்டர். திருமாலின் உந்தி கமலத்தில் தோன்றிய பிரம்மன் தன்னை படைத்தவர் திருமால், அவனும் சிவபெருமானும் ஒத்த ஓருருவானவர்கள் என்பதை மறந்துவிட்டு தனக்கு தனக்கும் ஐந்து தலைகள், சிவனுக்கும் ஐந்து தலைகள், அதனால் தானும் சிவனும் ஒரே தரத்தவர் என்று தகாதன பேசினான். அதனால் சினந்த பெருமான் சிவபெருமான் அவன் ஆணவத்தை அழிக்க ஐந்தாவது சிரத்தை அறுத்தார். திருமாலின் உந்தியில் பிறந்தவர் என்பதை குறித்த போதில் என்ற என்றார் பட்டர். சினம் கொண்டு சிரத்தை அறுத்தான் சிவன் என்பதை குறிக்க செற்ற என்றார் பட்டர். அப்படி சினம் கொண்டு அறுத்த சிரம் சிவபெருமானின் கையிலேயே ஒட்டி கொண்டதை குறித்ததான் கையான் என்று சொன்னான் பட்டர். இப்படி திரிபுராசுரர்களைப் போல் தகாதன செய்த பிரம்மனைப் போல் தகாதன பேசிய பிரம்மனைப் போல் என்னையும் அவர் அவர்களோடு சேர்த்து தண்டித்து விடக்கூடாதே என்கிறார் பட்டர். சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே என்று சொல்லும்போது அதற்கு தரமற்ற செயல்கள் புரிந்து அசுரர்களின் முப்புறத்தை எரித்து மேருமலையை வில்லாக வளைத்தவனும் திருமாலின் நாபிக் கமல கமலத்தில் உதித்த பிரம்மனின் சிரத்தில் ஒன்றை கொய்து தம் கையில் ஏந்தியவனுமான ஈசனது இடப்பாகத்தில் சிறப்பாக இணைந்திருப்பவளே, தனியனாகிய நான் உன்னையே கதி என்று சரணடைந்தேன், உன் பக்தர்கள் கூட்டத்தில் தரமில்லாதவன் என்று என்னை தள்ளிவிடாதே. அன்னையின் அருள் கிடைக்க அருமருந்தான பாடல் இது. தினம்தோறும் அன்னையை நாடி வரும் பக்தர்கள் கோடியோ கோடான கோடி. அப்பக்தர்கள் கூட்டத்தில் தன்னை தரமற்றவன் என்று தள்ளிவிடாதே என்று அன்னையிடம் அபிராமி பட்டரே கெஞ்சுகின்றார் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம். தண்டிப்பது கந்தை தந்தையின் குணம், மன்னித்து அரணி அரவணைப்பது அன்னையின் குணம் என்றோ? அதனால்தான் தரமற்ற செயல்கள் புரிந்த அசுரர்களின் முப்புறத்தை எரித்தவன், தந்தை அகந்தையால் தன் உண்மை நிலை மறந்த பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்து தண்டித்தவனும் அவனே. நீயோ அவனது இடப்பாகத்தில் அமர்ந்திருக்கின்றாய். அவனது மனநிலை உனக்கு வந்துவிடுமோ? தரம் தாழ்ந்தவன் என்று என்னை தள்ளிவிடுவாயோ? அப்படி தள்ளிவிடாதே. ஏனெனில் எனக்கு வேறு எந்த கதியும் இல்லை. நீயே கதி என்று உன் திருவடிகளை அடைந்து விட்டேன். என்னை தள்ளி விட்டு விடாதே என பாடுகின்றார். தரியலதம் புறம் தரம் இழந்த செயல்களை புரிந்த அசுரர்களின் முப்புறத்தினை அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய எரிப்பதற்காக முன்பொரு நாள் மேருமலையை வில்லாக வளைத்தவனும் போதில் அயன் திருமாலின் நாபிக் கமலத்தில் உதித்த பிரம்மனின் சிரமொன்று சற்ற கையான் சிரங்களில் ஒன்றை கொய்து தன் கையில் கொண்டவனுமாகிய சிவபெருமான் இடப்பாகம் சிறந்தவளே, இடப்பாகத்தில் சிறப்புற அமைந்தவளே, தமியேனும் நான் யாருமற்றவனாகிய நானும் பரம் என்று உன்னையே அடைந்து விட்டேன். நீயே கதி என்று உன்னையே சரணடைந்து விட்டேன். உன் பக்தர்களுக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ள தகாது என்று தாயே என்று விரைஞ்சுகிறார் பட்டர். அம்மா, அன்று முப்புறம் எரித்த மேருமலையையே வில்லாக கொண்டவரும் சினம் கொண்டு முன்பொரு நாள் பிரம்மனின் சி சிரமொன்றை கொய்தவருமான சிவபெருமானின் இடப்பக்கம் வீட்டிருக்கும் தாயே, பிள்ளைகள் பல பல பெற்ற தாய் தனது பிள்ளைகளிலேயே இயலாமல் இருக்கும் பிள்ளைகளும் தான் மிகவும் பாசம் வைப்பாள். அதேபோல் உனது பக்தர்களுக்குள் தரமில்லாத ஒருவனாக இருந்தாலும் கூட அதன் காரணமாகவே என்னை காத்து அருள வேண்டும் என்று கேட்காமல் கேட்கிறார் அபிராமி பட்டர். இந்த பாடலிலே அதாவது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் தான் இன்னும் தன்னுடைய அன்னைக்கு அன்னையின் அன்புக்கு பாத்திரமாகவில்லை என்று இன்னும் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பட்டர் வேண்டுவதாகவே இந்த பாடல் துடிக்கிறது. அபிராமி பட்டருக்கே அந்த நிலை என்றால் இன்னும் முதல் படியே கடக்காத எத்தனையோ பேர் தாங்கள் எல்லாம் அறிந்தவர்கள், ப பக்தி பரவசத்தை அடைந்தவர்கள், அன்னையின் அடியைச் சேர்ந்தவர்கள் என்று பகட்டு வேஷம் போடுகிறார்கள். அது அது அதையெல்லாம் பார்த்துத்தான் இந்த பாடல் போன்று பல பாடல்களை படித்து நாம் அன்னையின் அருளை பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு நாளில் சந்திப்போம். வணக்கம்.